Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
மக்களவைத் தேர்தலில் நான் போட்டியிடப் போவதாக எங்கும் கூறவில்லை. அதே நேரம் பிரதமர் நரேந்திர மோடி என்ன கட்டளையிட்டாலும் நான் கேட்பேன் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசினார். கோவையில் செய்தியாளர்களிடம் அண்ணாமலை பேசுகையில், போதைப் பொருளை பொறுத்தவரை இந்திய எல்லைப் பகுதிகளில் பிரச்சனை இருக்கிறது. இந்தியாவில் கோல்டன் கிரசன்ட், கோல்டன் ட்ரையாங்கிள் என இரண்டு போதைப் பொருள் கடத்தல் மையங்கள் இருக்கின்றன. இந்த மையங்களில் இந்தியாவும் ஒரு பகுதியாக இருப்பதால் பிரதமர் நரேந்திர மோடி போதைப் பொருள் கடத்தலை ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த கடத்தல்காரர்கள் உள்ளூரில் உருவாகிறார்கள். காவல்துறையின் கடுமையான நடவடிக்கையும் பெற்றோரின் உறுதியான கவனிப்பும் இவர்கள் உருவாவதை தடுக்கும். ஜாஃபர் சாதிக் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே இருபது கிலோ போதைப் பொருள் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். இப்போது விஸ்வரூபம் எடுத்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோவை கையாளும் நிலைக்கு வந்துள்ளார். காவல்துறை ஜாஃபர் சாதிக்கை கண்காணிக்க தவறியதே இதற்கு காரணம். பாஜக போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு திட்டம் தொடங்கியுள்ளது. மார்ச் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் தென்காசியில் போதைப் பொருளுக்கு எதிரான நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம். அதில் மத்திய அமைச்சர் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி. கரும்பு விவசாய சின்னம் வேண்டி விண்ணப்பிக்க தவறியது சீமானின் தவறு. இதற்கு சற்றும் தொடர்பில்லாமல் என் மீது சீமான் பழி போடுகிறார். சின்னம் கிடைக்காததற்கும் அண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம்? முதலில் சீமான் உண்மையை அறிந்து பேச வேண்டும். ராஜாஜி, காமராஜர், விஜயகாந்த் குறித்து பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். பல்லடத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதாவை பற்றி பேசினார். அனைத்து தலைவர்களின் பண்பை குறித்தும் தான் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். பிரணாப் முகர்ஜி, நரசிம்மராவ் மற்றும் கட்சியில் இல்லாதவர்களுக்கு கூட இதுவரை பத்து பாரத ரத்னா விருதுகளை பாஜக அரசு வழங்கியுள்ளது. அதற்காக காங்கிரஸ் செய்தியாளர்கள் சந்திப்பை வைத்து எதற்காக இவர்களுக்கெல்லாம் பாரத ரத்னா கொடுத்துள்ளீர்கள் என்று கேட்பது எவ்வளவு அபத்தமானதோ அது போன்ற பேச்சுதான் ஜெயக்குமாரின் பேச்சு. மக்களவை தேர்தலை பொறுத்தவரை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் இருக்கிறது. பிரதமர் மோடி என்ன சொன்னாலும் அதற்கு கட்டுப்படுவேன். போட்டியிட நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லவே இல்லை என்று அண்ணாமலை பேசினார்.